வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க அப்பா கிட்ட ரொம்பவே சவுண்டு போட்டுன்னு இருக்காங்க. என்னப்பா உங்க இஷ்டத்துக்கு பேசின்னு போயின்னு இருக்காங்க, எல்லாமே அந்த ராஜேஸ்வரி அம்மா தானா, ராஜேஸ்வரி ஆண்டி என்ன சொல்றாங்களோ அதை தான் நீங்க கேட்டுன்னு இருக்கீங்க, என்ன அந்த அளவுக்கு ஆளாயிடுச்சா, இதுக்கு மேலே நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அந்த வீட்டை விட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி ஒரு பக்கம் ஹம் திருப்புறாங்க. இதை பார்த்தா தான் நம்ம விஜய் வந்து ஒரு பக்கம் புரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நம்ம ராஜேஸ்வரி புரிஞ்சுக்காம, ஏன்டா உன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு உங்கள்கிட்ட பேசணுமாடா, இந்த சொத்துல உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எல்லாம் என்னோடது, நான் சம்பாதிச்சது, நீ யாரா, நீ நீ எனக்கு தம்பி எல்லாம் ஒரு இது இல்லை, கிளம்படா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஒரு அதட்டு விட்றாரு பாரு விஜய். நானும் போனா போதும் அக்காலாச்சு அக்காலாச்சுன்னு பொறுமையா போத்து போயின்னு இருந்தா என்ன ஓவரா பேசின்னு போயினே இருக்கேன், எல்லாமே ஒரு லிமிட் தான், லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா கிராஸ் பண்ணிட்டு போயினே இருந்தாலும் உன்னை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவேன், ஜாக்கிரதா, அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேற லெவலில் ஸ்பீச் விட்டு திட்டி விட்டுறாரு. உடனே என்ன பேசுறது எது பேசுறது தெரியாம அப்படியே சும்மா குழம்பி போயிட்டு வாயெல்லாம் ஒரு பக்கம் திக்கு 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 திக்குது, ஒரு பக்கம் பயத்துல ஒரு பக்கம் நடுங்குது, கதறி அழுறாங்கப்பா. ஐயோ விஜய் நான் தெரியாம சொல்லிட்டு விஜய் என்னை மன்னிச்சு விஜய், சும்மா சொல்லிட்டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுறாங்க ஒரு பக்கம். இந்த கதறது உருள்றது இந்த வேலையெல்லாம் வச்சக்கூடாது, எல்லாமே ஒரு எல்லை வரி தான், எல்லைக்கு மேலே போயிடுச்சுன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. விஜய்க்கு வேற வேலை இல்லையடா, எந்த நேரத்துல எந்த டைம்ல பஞ்சு விடுறதுன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. என்னங்க பண்றது, காலம் பொன் பண்றதுன்னு சொல்லிட்டு பெரியவரே சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தாங்க நேரம் பொன் பண்றது என்ன பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அதுதான் இருக்கிறதுலே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. சரி, இப்படியாலும் ஒரு தருணம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்றத கூடி விரைவில் கூடி சீக்கிரம் நீங்க பார்க்க தான் போறீங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் மல்லிகிட்ட சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாமே நமக்கு சாதகமாக தான் அமையும், இவங்க யாரும் உங்களை திட்டுறதுக்கு, உங்களை இனிமேல் திட்டினாங்க நான் அவ்வளவுதான் சும்மா விட மாட்டேன் யாரையும், எல்லாருக்கும் ஒரு லிமிட் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியும் மல்லி குழப்பத்தில் நின்று இருக்காங்க. என்ன இந்த வெண்பா பொண்ணு இந்த அளவுக்கு நம்ம மேல பாசத்தை ஒரு பக்கம் அள்ளி கொட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்காம, என் பொண்ணு இவ, என் பொண்ணு எனக்காக தான் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தோட மல்லியோட பெரியம்மா இருந்துன்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க, எப்படியோ நம்ம இல்லைனாலும் வெண்பா குட்டியே பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு புழு பூச்சியோட அந்த மல்லி, மல்லியோட ஆட்டமும் மல்லியோட ஆவேசமும் இது வரைக்கும் நீங்க பார்த்தது இல்லையே. ஆக்ரோஷத்துல அப்படியே சும்மா மலையே மிஞ்சுற சக்தி அவங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் வெளியே காட்டாம இருக்காங்க. என்னைக்கு வெளியே காட்டி ஒரேடியா போக மாதிரி வெடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் அந்த மாதிரி நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். நானும் வெயிட் பண்ணி ஒரு பக்கம் சந்தோஷமா பார்ப்பேன். நீங்களும் ஒரு பக்கம் அதுக்காக தான் காத்துன்னு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்துன்னு இருக்கேன். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நாள் ஒரு காலம் வரும் கண்டிப்பா. அந்த சமயத்துல எல்லாரும் ஒரு பக்கம் மஜாயா சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம். சரி, இப்படியான ஒரு தருணம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ரஞ்சிதா இருக்காங்களே, அவங்க இருந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதை பாரு கார்த்தி மாமா, எல்லாமே ஒரு லிமிட் தான் விஜய் மாமா, இதுக்கு மேல எல்லாம் சும்மா சும்மா என்னெல்லாம் சீண்டிட்டு இருக்காத, எப்ப பார்த்தாலும் அவ தான் ஒஸ்துன்ற மாதிரி அவ பேசின்னு இருக்கா, அந்த வீட்டுல நான் யாரு அவ யாரு, ஃபர்ஸ்ட் எனக்கு அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சொன்னா புரிஞ்சுக்கோ சொன்னா புரிஞ்சுக்கோ, இல்ல எனக்கு அதெல்லாம் பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுல நான் யாரு அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேக்குறாங்க. உடனே இவ இதுக்கு மேல கேட்க மாட்டா, உண்மையா சொல்லி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீட்டுல நீயும் ஒரு ஆள் தாம்மா விடுமா, எதுக்குமா நீ வேற பக்கம் ரொம்ப வளர்த்துன்னு இருக்க, கம்முன்னு வேலையை பாருன்னா வேலையை பார்க்கவே மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஓ ஓன்னு ஒப்பார வைக்க ஆரம்பிக்கிறார் ரஞ்சிதம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.